Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 33 சைஸு blousecutting video தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு 1.5 இன்ச்சஸ் நம்ம தையலுக்காக விட்டுறலாம். உயரம் வந்து 14 இன்ச்சஸ் வச்சுக்கலாம். ரெண்டு இடத்துல வச்சுக்கோங்க, அப்போ தான் நம்மளுக்கு ஸ்ட்ரைட் லைன் கிடைக்கும். இல்லைன்னா கோணல் மாணலாக போயிடும். லைன் போட்டுக்கோங்க. தையலுக்கு ஒரு ஹாஃப் அன் இன்ச்சஸ் வந்து விட்டு தையல் லைன் போட்டுக்கோங்க. இப்போ கழுத்து அகலம் வந்து 3 இன்ச்சஸ் வச்சுக்கிறேன். நான் 2.75 வச்சுக்கிறேன். ஏன்னா 3 இன்ச்சஸ், ஏன்னா இது 33 இன்ச்சஸ் தான். ஸோ அதனால நான் 2.75 வச்சுக்கிறேன். ஷோல்டர் வந்து 2.25 வச்சுக்கிறேன். தையலுக்கு ஒரு அரை இன்ச்சஸ் இந்த பக்கம் விட்டுக்கோங்க. இந்த பக்கம் இப்போ கிராஸ் பீஸ் கொடுக்கறதுக்காக கால் இன்ச்சஸ் உள் பக்கம் விட்டுக்கோங்க. இப்போ கழுத்து இறக்கம் வந்து 9 இன்ச்சஸ் வச்சுக்கிறேன். கழுத்து இறக்கம் 9 இன்ச்சஸ் வச்சுட்டு அதில் நம்ம ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இங்கே வந்து 2.75 வச்சேன்னா நான் இங்கே வந்து 3 இன்ச்சஸ் வைக்கிறேன். அப்போ நம்மளுக்கு ஷேப் அழகாக கிடைக்கும், அப்படி நல்லா ரவுண்டாக அப்படி வரும். அதனால நான் கொடுத்துக்கிறேன். இப்போ அதில் நம்ம ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். ரெடி அளவில் ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. பாக்ஸ் போட்டுட்டு இதை அப்படியே ஒரு கர்வ் நம்ம வெட்ட வேண்டிய இடம் எப்போதும் போல் இங்கே தான் நம்ம வெட்டணும். கால் இன்ச்சஸில் தான் நம்ம வெட்டணும். தெரியுதா உங்களுக்கு? இந்த இடம் கால் இன்ச்சஸில் தான் நம்ம வெட்டணும். விட்டு லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் அடித்து திருப்புறதுனால இருந்தால் இந்த இடத்துல ரெடி அளவுலேயே நம்ம வெட்டலாம். இது வந்து கிராஸ் பீஸ் கொடுக்குறதுனால கால் இன்ச்சஸ் உள்ளடங்கி தான் வெட்டணும். இப்போ செஸ்ட்டு வந்து 33. 33னா 33 டிவைடட் பை 2 வந்து 16.5 வரும். 16.5ஓட 1.5 இன்ச்சஸ் கூட்டிக்கோங்க. அதாவது 33 வந்து ரெண்டால் நம்ம பிரித்தோம்னா 16 வரும். 16 ப்ளஸ் ஒரு 1.5 கூட்டிக்கோங்க. 1.5 கூட்டிக்கிட்டோம்னா 18 வரும். 18 ரெண்டால் வகுத்தோம்னா 9 வரும். அந்த 9 தான் நான் செஸ்ட்டுக்கு வைக்க போகிறேன். செஸ்ட்டு வந்து 9 இன்ச்சஸ், தையலுக்கு ஒரு 1.5 இன்ச்சஸ் விட்டுக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் 9 இன்ச்சஸ்ஸு, தையலுக்கு ஒரு 1.5 இன்ச்சஸ். இப்போ அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டுத்துக்கும் ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. தையல்லையும் ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க.
ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ரெடி அளவு 13.5லேருந்து ஆம்போல் எடுப்போம். இது வந்து ரெடி 14 இருக்குது. ஸோ 13.5ல நம்ம ஒரு லைட்டாக ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்த மார்க் பண்ணிக்கோங்க. 13.5லேருந்து ஆம்போல் வந்து நம்ம எவ்வளோ எடுக்கணும்னா 8 எடுத்துக்கோங்க. 8 எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஆம்போல் நம்மளுக்கு சரியாக வருதான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த இடத்துல வருது. நான் ஜஸ்ட் பாக்ஸ் போட்டுட்டு ஆம்போல் சரியா இருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாம். அப்படி கூட குறைச்சல் இருந்ததுன்னா நம்ம கீழேயோ இல்லை மேலேயோ ஏற்றிக்கலாம் ஆம்போல். இப்போ நான் பாக்ஸ் போட்டுக்கிறேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் 34, 36, 38க்கு வந்து 8 இன்ச்சஸ் வைப்போம்னு சொல்லிட்டு. இது வந்து ஆக்சுவலாக 33, 1 இன்ச்சஸ் தான் கம்மியாக இருக்குது. அதனால தான் நான் 8 இன்ச்சஸ் வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஆம்போல் ரவுண்டு கரெக்டாக வருதா அப்படின்னு பார்த்துட்டு அப்படி கால் இன்ச்சஸோ அரை இன்ச்சஸோ கம்மியாக வந்துச்சுன்னா நம்ம கீழேயோ மேலேயோ நம்ம ஏற்றி போட்டுக்கலாம். இப்போ ஆம்போல் நம்ம எப்போதும் போல் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே 1.25 வைப்போம். இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து 1.25 வைப்போம். 1.25லேருந்து நம்ம ஜஸ்ட் ஒரு கேர்வ் வரைஞ்சிக்குவோம். இந்த இதில் நான் ஒரு லைட்டாக ஒரு கேர்வ் வரைஞ்சிக்கிறேன். கேர்வ் வரைஞ்சிட்டு ஆம்போல் வந்து எவ்வளோ இருக்கணும்னா, ஆம்போல் வந்து கரெக்டாக 15.5 இருக்குது. 15.5னா நம்மளுக்கு வந்து 7.75 வரும். இப்போ நம்ம ஆம்போல் ரவுண்டு வந்து 7.75 வருதான்னு நம்ம பார்க்கலாம். 13.5லேருந்து 8 இன்ச்சஸ் வச்சோம். 7.75, ஏன்னா ஆம்போல் ஃபுல் ரவுண்ட் வந்து 15.5 இவங்களுக்கு. 7.75 இங்கே நம்ம வருதான்னு பார்க்கணும். 7.75 வரலை அப்படின்னா நம்ம கொஞ்சம் மேலே ஏற்றி போட்டுக்கலாம். ஏன்னா 28, 30, 32க்கு வந்து 9 இன்ச்சஸ் வைக்கணும் 13.5லேருந்து. நான் வந்து இவங்களுக்கு 34, 36, 38க்கு உள்ள 8 இன்ச்சஸ் வச்சேன். 13.5லேருந்து 8 இன்ச்சஸ் வச்சேன். ஆனால் இவங்களுக்கு வருதான்றதை நம்ம பார்க்கலாம். சப்போஸ் அப்படி வரலை அப்படின்னா நம்ம வந்து 28, 30, 32 சைஸுக்கான ப்ளவுஸுக்கு 9 இன்ச்சஸ் வைப்போம். ஆம்போல் இந்த 13.5லேருந்து 9 வைப்போம். அந்த 9ஐயே நம்ம வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம 7.75 வருதா நம்ம செக் பண்ணிக்கலாம். எனக்கு 8.25 வருது, அரை இன்ச்சஸ் கூட வருது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு அரை இன்ச்சஸ் நம்ம வந்து மேலே தூக்கி பாக்ஸை போட்டுக்கலாம். கரெக்டாக அரை இன்ச்சஸ் கூட வரனால அரை இன்ச்சஸ் நம்ம மேலே தூக்கி போட்டுக்கலாம். அப்போ அரை இன்ச்சஸ்னால் நம்மளுக்கு 13.5லேருந்து எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 8.5 வருது. அந்த இப்போ 8.5ல நம்ம ஒரு 1.25 இன்ச்சஸ்க்கு நம்ம கேர்வ் வரைஞ்சி பார்த்துக்கலாம். அப்போ ஆம்போல் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்தாதான், ஆம்போலும் செஸ்ட்டும் மீட் ஆகிற இடத்துல கரெக்டாக வந்தாதான், இன்டர்செக்ட் ஆனாதான் நம்மளுக்கு வந்து இந்த எந்த சுருக்கமோ இந்த இடத்துல எல்லாம் இந்த இப்படி இழுத்துட்டு இருக்கிற மாதிரி அதெல்லாம் வரும். அப்போ இந்த இடத்த நீங்கள் 1க்கு 2 தடவை செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து கச்சின்னு உட்காரும். இப்போ அதனால தான் நம்ம வந்து ஆம்போலை நம்ம இத்தனை வாட்டி செக் பண்ணுறோம். இப்போ இதில் 1.25 வச்சோமா, இப்போ அதில் நான் வந்து ஒரு கேர்வ் வரைஞ்சிக்கிறேன். இந்த லைனை தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ நம்ம அரை இன்ச்சஸ் விட்டு எடுத்த லைனை தான் நம்ம எடுத்துக்கணும்.
இப்போ இதில் நம்ம 7.75 இருக்கான்றதை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்க, கரெக்டாக 7.75 வருது. நம்ம அந்த அரை இன்ச்சஸை மேலே தூக்கி போட்டோம், கரெக்டாக 7.75 வருது. இன்னொரு தடவையும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த இடத்துல நான் போட்டிருக்கேன், தெரியுதா உங்களுக்கு? கரெக்டாக லைன் வந்து இப்போ நம்ம அரை இன்ச்சஸ் தூக்கி போட்டோம்ல, அந்த இடத்துல வந்து இந்த செஸ்டோட இதுவும் இதுவும் இன்டர்செக்ட் ஆகிற மாதிரி இருக்கணும். அப்போ நம்ம கரெக்டாக வருதான்னு பார்க்கலாம். 7.75 இங்கே பாருங்க, கரெக்டாக 7.75 வருது. இப்போ இதுதான் நம்மளுக்கு வந்து கரெக்டான அளவு. அப்போ நம்ம இதுலேருந்து ஃபார்முலா தெரிஞ்சுக்கலாம். இதுக்காக நம்ம இதை மைனஸ் பண்ணி இதை மைனஸ் அப்படியெல்லாம் நம்ம போட தேவையே இல்லை. நம்ம வந்து நான் சொன்ன மாதிரி 13.5லேருந்து 8 இன்ச்சஸ் வச்சு பாருங்க. ஏன்னா இது 32க்கும் 30 சைஸுக்கும் நடுவில், சாரி 32க்கும் 34க்கும் நடுவில் 33 இருக்குது. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணுறோம், 28, 30, 32 இவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் 9 இன்ச்சஸ் ஆம்போல் வைப்பேன். அதாவது இந்த 13.5லேருந்து 9 வைப்பேன். 34, 36, 38 இவங்களுக்கெல்லாம் 8 இன்ச்சஸ் வைப்பேன். அந்த 8 இன்ச்சஸ் வந்து இது இந்த 34க்கும் 32க்கும் சென்டராக இருக்கிறதா 33 சைஸு. ஸோ அதனால நான் என்ன பண்ணேன், இங்கேருந்து 13.5லேருந்து 8 வச்சு பார்த்தேன், எனக்கு வரலை. ஸோ அதனால நான் 8.5ல கொஞ்சம் நகர்த்தி பார்க்கலாம். 8.5ல, அதாவது 8.15 வந்துச்சா, 7.75 வர வேண்டிய இடத்துல அந்த 8.15 வரத்துக்காக நான் ஒரு சாரி 7.75 வரத்துக்காக ஒரு அரை இன்ச்சஸ் நான் கூட்டி பார்த்தேன். இப்போ ஆம்போல் ரவுண்ட் எடுக்கும்போது கரெக்டாக அந்த 7.75 ஃபுல் ரவுண்ட் வந்து 15.5, அதில் பாதி 7.75, அந்த 7.75 இங்கே கரெக்டாக வருது. இப்போ நம்ம வெட்ட வேண்டிய இடம் எதுனா நம்ம ஒரு 1/4 இன்ச்சஸ் நம்ம விட்டு தான் மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா இது தையலுக்காக, ஆம்போல் தையலுக்காக, ஆம்போல் ஷோல்டர் எல்லாத்துக்கும் தையலுக்காக சேர்த்து நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை கட் பண்ணோன்னே கழுத்தையும் கட் பண்ணிக்கோங்க. கழுத்தில் நம்ம போட்ட மாதிரி 1/4 இன்ச்சஸ் விட்டு கழுத்தில் கட் பண்ணிக்கோங்க. இங்கேயும் கழுத்தில் இங்கேயும் அர்க்காத் பண்ண வேண்டிய இடத்துல அர்க்காத் பண்ணிடுங்க. மடித்து தைக்க வேண்டிய இடத்துலையும் அர்க்காத் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான் பேக் பார்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ பேக் எடுத்து வச்சிடலாம். கழுத்தில் வெட்டுற பகுதியை நம்ம வந்து கொக்கி ஐப்பட்டிக்கோ இல்லை கொக்கி பட்டிக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இங்கே பேக் வெட்டணும்ல, அதுக்கு ஆப்போசிட் அப்படியே திருப்பிக்கோங்க. அப்படியே திருப்பிட்டு ஸ்லீவுக்கு நாலாக மடிச்சுக்கோங்க.
இப்போ மடித்து தைக்கிறதுக்காக நம்ம ஒரு இன்ச்சஸ் விட்டுக்கலாம். நான் ஒரு 6.5 இன்ச்சஸ் வச்சுக்கிறேன். இங்கேயும் 6.5 வச்சுக்கிறேன். அதில் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. தையலுக்காக ஒரு 1/2 இன்ச்சஸ் விட்டுக்கோங்க. ஸ்லீவ் ரவுண்ட் வந்து இவங்களுக்கு 9.5, அதில் பாதி 4.75 நம்ம மார்க் பண்ணிக்கலாம். 4.75 மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து நான் எப்போதும் சொல்லியிருக்கேன், ஸ்லீவ் வந்து லென்த் வந்து 7க்கு மேலே தாண்டினுச்சுன்னா நம்ம இந்த தையலுக்கு விட்டுருக்கிறதுலேருந்து 3.5 விடுங்கன்னு சொல்லியிருக்கேன். இப்போ இது வெறும் 6.5 இன்ச்சஸ் தான், அதனால நான் 3 இன்ச்சஸ் வச்சுக்கிறேன். 3 இன்ச்சஸ் வச்சுக்கிறேன். நம்ம ஸ்லீவ் பேக் பார்ட்டில் வந்து ஆம்போல் ரவுண்ட் வந்து 7.75 எடுத்தோமா, அந்த 7.75 நான் இங்கேயும் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதுலேருந்து நம்மளுக்கு 1.5 இன்ச்சஸ் தையலுக்கு வேணும், அதனால நான் கொஞ்சம் முன்னாடியே பண்ணியிருக்கணும், நான் பண்ணலை. அதை இப்போ நான் கொஞ்சம் நகர்த்திக்கிறேன். கொஞ்சம் ஒட்டு கொடுக்குற மாதிரி தான் வரும். இப்போ நம்ம அந்த 7.75 இருக்கான்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கலாம். 7.75 இங்கே வருது, தையலுக்கு ஒரு 1.5 இன்ச்சஸ். அப்போ இது போதும். இப்போ நம்ம அதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். மறுபடியும் ஸ்லீவ் ரவுண்டு வந்து 4.75, ஆம்போல் ரவுண்டு 7.75. இந்த இடத்துல இருந்து தையலுக்கு விட்டுருக்கிறதுலேருந்து 3 இன்ச்சஸ் நான் விட சொன்னேன், அந்த 3 இன்ச்சஸையும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் ரவுண்டையும் குழியும் ஆம்போல் குழியும் ஒரு ஜாயினு, அதுலேருந்து ஒரு 1.5 இன்ச்சஸ் தையலுக்கு விட்டுக்கோங்க. தையலுக்கு விட்டாச்சு. இப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சஸ் வரைக்கும் நம்ம எதுவுமே தொட தேவையில்லை. கரெக்டாக இப்படி வந்து ஒரு கர்வ், அவ்வளோதான். இந்த கர்வ் வந்து இந்த இடத்துல இப்படி ஸ்ட்ரைட்டாக போடுங்க. இப்படி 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 கீழே இறங்கியெல்லாம் போட்டுறாதீங்க. இந்த இடம் வந்தோடனே இப்படி ஸ்ட்ரைட்டாக தான் வரணும். இப்போ இந்த கர்வ் அப்படியே நம்ம வரைஞ்சிக்கலாம். ஓகேவா? உள் வெட்டும் இந்த இடத்துல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதில் ஒரு 1/2 இன்ச்சஸ் வர மாதிரி, அவ்வளோதான். உள்வெட்டு வரும்போது இந்த இடத்தோடயே நம்மளுக்கு ஸ்டாப் ஆயிடணும். அதாவது ஃபர்ஸ்ட் ரெடி அளவு போட்டிருக்கோம்ல, அந்த இடத்தோட ஸ்டாப் ஆயிடணும். உள்வெட்டு இதை தாண்டி இங்கிட்டு வரக்கூடாது. இப்போ நான் உள்வெட்டு வெட்ட போகிறதில்ல, ஏன்னா நம்ம இங்கே ஒரு சைடு ஒட்டு கொடுக்கணும். நீங்கள் இப்படி மொதல் எடுக்காமல் இப்படியே தச்சோம்னா 4 பக்கம் ஒட்டு கொடுக்குற மாதிரி வரும். இப்போ நம்ம கொஞ்சம் வெளியே இழுத்து விட்டுக்கிட்டனால ஒரே ஒரு பக்கம் மட்டும், அதாவது ஒரு கையில் 2 கையில் வந்து ஒரு ஒரு பக்கம் மட்டும் ஒட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ இதை நம்ம வெட்டி எடுத்துடலாம். உள் வெட்டு நான் வெட்டலை, ஜாயின் கொடுத்ததுக்கப்புறம் எடுத்துக்கிறேன். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்லீவு ரொம்ப ஈஸி, ஸ்லீவ் தான் ரொம்ப ஈஸியான பகுதி.
இப்போ இதை வெட்டினதுக்கப்புறம் நம்ம இந்த ஜாயிண்ட் இருக்கிற இடத்த கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு தையலுக்காக நம்ம விட்டுருக்கோம்ல அதையும் கட் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து நான் ஒரு கேர்வாக வரைஞ்சிக்கிறேன். ஏன்னா நம்ம அந்த இடத்துல அர்க்காத் பண்ணாமல் இது ஒரு மார்க் மாதிரி நம்மளுக்கு ஆகிடும். இப்போ இந்த இடத்துல அர்க்காத் பண்ணிக்கோங்க. சென்டர் பாயிண்ட்டை மறந்துடாமல் அர்க்காத் பண்ணிக்கோங்க. ஏன் சென்டர் பாயிண்ட்டை மறந்துடாமல் அர்க்காத் பண்ண, ஈவனாக இருந்தால் நம்மளுக்கு சென்டர் பாயிண்ட் எதுன்றது தெரியும். இந்த பக்கம் நம்ம ஒரு பக்கம் ஒட்டு கொடுக்க போகிறனால நம்மளுக்கு எந்த பக்கம்னு, அதாவது ஈவனாக இல்லாதனால நம்மளுக்கு சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். அவ்வளோதான். இப்போ இந்த இடத்துல இந்த பக்கம் நான் வந்து ஒட்டு கொடுக்கணும். ஸோ அதை ஒட்டு கொடுக்கும்போது பார்த்துக்கலாம் நம்ம. இப்போ ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டு அப்படியே நம்ம பேக் ஸ்லீவ் வெட்டணும்ல, அதில் வந்து பேக் எடுத்து போட்டுக்கோங்க. இது கிராஸ் பீஸ் தான் நான் வெட்டுறேன். கிராஸ் பீஸை அப்படியே நம்ம இதில் எடுத்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஆஸ் it is எப்போதும் சொல்கிற மாதிரி தான் பேக் பார்ட் என்னவோ அதை நீங்கள் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. அர்க்காத் பண்ண வேண்டிய இடத்துலையும் இந்த இடத்த மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர்லையும் மார்க் பண்ணிக்கோங்க. கழுத்து பக்கம் அந்த வளைவு வரைக்கெல்லாம் நீங்கள் மார்க் பண்ண வேணாம். கழுத்து பக்கம் ஜஸ்ட் அந்த ஸ்ட்ரெயிட் லைன் அப்படியே மார்க் பண்ணி ஆம்ஹோல் சைடு ஒரு ஹாஃப் அன் இன்ச்சஸ் வெளியே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்ஹோல் சைடு. அதே இது கொக்கி பக்கம் சைடு ஒரு 1/4 இன்ச்சஸ் நம்ம உள்ள இப்படி இங்கே பாருங்க. எப்போதும் நான் லைன் போட்டு அதுலேருந்து 1/4 இன்ச்சஸ் மடக்கி காட்டுவேன். இப்போ நான் துணியையே இப்படி மடக்கியே நான் காட்டுறேன். மடக்கிட்டு ஒரு ஹாஃப் அன் இன்ச்சோ இல்லை 1/4 இன்ச்சு, இது வந்து கப்பு வந்து பெருசாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த இது மடக்க தேவையில்லை. அதாவது 1/4 இன்ச்சஸ் உள்ளடக்கி வெட்ட தேவையில்லை. நம்ம நார்மலாக இந்த 30, 32க்கெல்லாம் அந்த அளவுக்கு கப் சைஸ் பெருசாக இருக்காது. ஸோ அதனால நம்ம வந்து இதை நம்ம ஒரு 1/4 இன்ச்சஸ் வந்து உள்ளடங்கி நம்ம வெட்டிக்கிறோம். அதே மாதிரி நான் கீழேயும் ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கிறேன். ஏன் ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கிறேன்னா கிராஸ் பீஸுன்றனால நம்மளுக்கு லைன் கோணலாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால நான் போட்டுக்கிறேன். இப்போ இதை நான் ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுடுறேன் கழுத்து பக்கம். இப்போ நான் இந்த பக்கம் திருப்பிக்கிறேன், என் பக்கம் திருப்பிக்கிறேன், எனக்கு கொஞ்சம் வாகாக இருக்கணுன்றதுக்காக. இப்போ ஷோல்டரில் நம்ம அரை இன்ச்சஸ் விடணுமா, அந்த அரை இன்ச்சஸை நான் விட்டு மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஆம்ஹோல் சைடும் பாக்ஸ் போட்டுக்கோங்க. பாக்ஸ் போட்டுட்டு ஒரு அரை இன்ச்சஸ் நம்ம வந்து விட்டு வெட்டிக்கலாம். இந்த கர்வ் வந்து ஒரு ஹாஃப் அன் இன்ச்சஸ், அவ்வளோதான். ஏன் இந்த அரை இன்ச்சஸ்னால் அப்போ தான் அந்த ஃப்ரண்ட்டில் வந்து சுருக்கம் வராமல் இருக்கும். இப்போ கழுத்து இறக்கம் வந்து நான் 6.5 இன்ச்சஸ் வைக்கிறேன். ஃப்ரண்ட்டு கழுத்து இறக்கம் 6.5 இன்ச்சஸ் வைக்கிறேன்.
அதில் ஒரு ரவுண்டு ஷேப் வரதுக்காக நம்ம கொஞ்சம் உள்ளடங்கி எடுப்போம்ல, அதே மாதிரி என் பழைய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் எப்போதுமே கழுத்தை மட்டும் ஒரு 1/4 இன்ச்சஸ் உள்ளடங்கி வெட்டுவேன். அப்போ அந்த ரவுண்டு ஷேப் உங்களுக்கு அழகாக கிடைக்கும். ஓகே, இப்போ ஃப்ரண்ட் கப்பு டாட் வந்து 13.5 வைக்க போகிறோம். 13.5 அப்படின்னா எல்லா தையலோட சேர்த்து, அதுக்கு முன்னாடி இங்கே ஷோல்டர்லேருந்து ஒரு இன்ச்சஸ் விட்டுக்கோங்க. இங்கே தையல் கீழே தையல் எல்லாம் சேர்த்து நான் 13.5 இன்ச்சஸ் விட போகிறேன். டோட்டலாக 13.5 இன்ச்சஸ். ஓகேங்களா? இங்கே மேலே தையல் கீழே தையல் எல்லாத்துக்கும் சேர்த்து நான் 13.5 இன்ச்சஸ் விடுறேன். அதில் ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கிறேன். ஸ்ட்ரைட் லைன் போட்டதுக்கப்புறம் இது சென்டர் டாட் அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்கு இதை எப்படி கால்குலேட் பண்ணோம்னா, நம்ம கழுத்து வந்து 3 இன்ச்சஸ் விட்டோம். அதாவது இந்த கழுத்தோட அகலம், பின் கழுத்து அகலம் 3 இன்ச்சஸ் விட்டோம், இங்கேயும் 3 இன்ச்சஸ் விட்டோம். அந்த ஷோல்டர்ல இங்கே நான் ஒரு இன்ச்சஸ் மார்க் பண்ண சொன்னேன். அந்த 1 இன்ச்சஸும் 3 சேர்த்தோம்னா 4 இன்ச்சஸ். அந்த 4 இன்ச்சஸ் நம்ம இந்த கொக்கி சைடு இருந்து நம்ம பார்க்கணும். அதுதான் உங்களுக்கு சென்டர் டாட்டுக்கான மார்க். ஓகேங்களா? அந்த 4 இன்ச்சஸை நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு ரெண்டு பக்கமும் 1.25 இல்லை 1.5 வச்சுக்கோங்க, அது உங்களோட விருப்பம். நான் 1.25 வைக்கிறேன். ரெண்டு பக்கமும் 1.25 1.25. ஹைட்டு வந்து 3 இன்ச்சஸ் வச்சுக்கலாம். இது நான் கப்பு எப்போதுமே நான் வரைய மாட்டேன், உங்களுக்கு இப்போ புரியணுன்றதுக்காக நான் வரைகிறேன். கப்பு நான் எப்போதுமே வந்து தைக்கிறப்ப தான் நான் இதை மார்க் பண்ணி எடுத்துக்குவேன். அதே மாதிரி ரெண்டு சைடும் நம்ம ஷேப் கொடுக்கறதுக்காக ரெண்டு ரெண்டு இன்ச்சஸ் எடுத்துக்கணும். கொக்கி சைடும் 2 இன்ச்சஸ், ஆம்போல் சைடும் 2 இன்ச்சஸ். இப்போ அதில் ஒரு மார்க். நம்ம இங்கேருந்து மார்க் பண்ணக்கூடாது, நம்ம சென்டர் டாட்லேருந்து தான் மார்க் பண்ணணும். இப்போ வந்துருச்சா? இதுலேருந்து நம்ம 1.25 1.25 எடுத்து நம்ம கப்பு டாட் பிடிச்சிக்கணும். இவ்வளோதான். இந்த இடத்துல சென்டர் டாட் சென்டராக இது ரெண்டுத்துக்கும் சென்டராக எடுத்து டாட் பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி இதில் வந்து இதோட சென்டராக எடுத்து இந்த ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இந்த ரெண்டு டாட் பிடிக்கும் போதே இந்த இடத்துல உங்களுக்கு ஷேப் கிடச்சிரும். ஸோ அதுலேருந்து இப்போ நம்ம ஒரு 3.5 4 வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த சென்டர் டாட் அழகாக வந்துடும். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த கால்குலேஷன் எதுவுமே தேவையில்லை. ஈஸியாக நம்ம வந்து ஃப்ரண்ட்டு எல்லாமே கட் பண்ணிடலாம். இது நான் சொன்ன மாதிரி இந்த ஷேப்புக்கு உங்களோட கை அளவு, ஸ்லீவ் ரவுண்டு, ஸ்லீவ் இது ஆம்போல் மட்டும்தான் மாறும். அதை நீங்கள் எடுத்துகிட்டு இதே கால்குலேஷன் படி நீங்கள் வெட்டி பாருங்கள், ப்ளவுஸ் பர்ஃபெக்டாக வரும் உங்களுக்கு.
அவ்வளோதான். நம்ம இங்கே அர்க்காத் பண்ணிக்க வேண்டிய இடத்துல அர்க்காத் பண்ணிக்கலாம். இப்போ பேக் முடிஞ்சிருச்சு, ஃப்ரண்ட் முடிஞ்சிருச்சு. பட்டி நம்ம வெட்டிக்கணும் இல்லையா? பட்டியை நான் இதை அப்படியே எடுத்துக்கிறேன். பட்டியை நான் எப்போதும் எப்படி சொல்லுவேன்னா, பேக் பார்ட்டை எடுத்து வச்சு பார்த்துக்கோங்க. பேக் பார்ட்டை எடுத்து வச்சு பார்த்துட்டு அதை அப்படியே நீங்கள் கட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவேன். அதை தான் இப்போ நான் பண்ணுறேன். கட் பண்ணிட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது அழகாக அந்த ஃப்ரண்ட்டை வந்து நம்ம டாட் பிடிச்சி வச்சுருப்போம். அந்த டாட் பிடிச்சி வச்சதுக்கப்புறம் பேக்கை இப்படி நம்ம வச்சோம்னா ஒரு ஷேப் கிடைக்கும். அந்த பட்டியை நீங்கள் இதே மாதிரி இப்படி வச்சு அந்த ஷேப்பை வந்து அழகாக அப்படி வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா எந்த ஏற்ற இறக்கம் எதுவுமே சைட் ஜாயின் பண்ணும்போது ஏற்ற இறக்கம் வராது. இப்போ இதுலேயே நம்ம கொக்கி பட்டிக்கும் வெட்டிக்கலாம். கைக்கு நம்ம ஒட்டு கொடுக்கணும்ல, அந்த கைக்கு ஒட்டு கொடுக்கறதுக்காக இந்த கிளாத் எடுத்துக்கலாம். இதில் நம்ம கிராஸ் பீஸும் வெட்டி எடுத்துக்கலாம். கிராஸ் பீஸ் வந்து இந்த ஸ்கேலை வச்சுக்கோங்க. ஸ்கேலை வச்சு அந்த ஸ்கேலோட மெஷர்மெண்ட்டை அப்படியே வெட்டிக்கோங்க. அவ்வளோதான், கிராஸ் பீஸை நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். எல்லாமே நம்ம வெட்டி எடுத்துட்டு ஸ்டிச் பண்ண உட்காரும் போது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்கு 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 டக்குன்னு ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரத்துக்குள்ளே ரொம்ப ஈஸியாக தச்சிடலாம். லைனிங் ப்ளவுஸ்னால் மிஞ்சி போனால் முக்கால் மணி நேரத்துக்குள்ளே தச்சிருவேன் நான். அவ்வளோதான், உங்களுக்கு கிராஸ் பீஸும் எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மீதி இருக்கிற துணியில் நம்ம கொக்கி பட்டிக்கு கழுத்துலேருந்து ஆல்ரெடி நம்மளுக்கு கிடச்சிச்சா அதை நம்ம வந்து ஐ கட்டுறதுக்கு வச்சுக்கலாம். கொக்கி பட்டிக்கு இதுலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் உங்களுக்கு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.